இயக்குனர் இ கே முருகன் இயக்கத்துல இ நட்ராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அனுபவம் தந்த முதிர்ச்சியில் வந்து விழும் கருத்துகள், உரசி பார்த்த நினைவுகளில் ஓராயிரம் கதைகள், காலமெல்லாம் கட்டுண்டு கிடக்க வைக்கும் இவரின் பேச்சுக்கள், மரகத பட்டுடுத்தி மனதை வருடும் ரசிகனாக வசீகரிக்கும் சிரிப்பு அலைகள், நம்மை உற்சாக எல்லைக்கே அழைத்து செல்லும் பேச்சு பீரங்கி, பிரச்சார பீரங்கி, சிரிப்பு மருந்து அண்ணன் சிங்கம்புலி அவர்களை உற்சாக கர ஓசையுடன் அழைக்கிறோம். சிங்கம்புலி அண்ணன் அவர்களை.
Good evening. Each other day, each other day, I look so many various different parks, but I don't know, know about this park. But this park holds my heart, holds my large place in my heart. நீங்கள் தான் பார்க்குன்னு வைப்பீங்கள, இங்கிலீஷில் வைப்பீங்கள. நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது. நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசுவோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா. இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த படத்தில் நான் நடிக்கலை. பட்டு கண்ணன், என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன். அவர் வந்து எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே பழக்கம். நீங்கள் வாங்க, தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு. கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு ஈசிஆரில் ஷூட்டிங்கில் இருந்தேன். நான் வந்தேன். இன்றைக்கி வீட்டில் இருந்தேன். காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார், எல்லாம் இருந்தார். ஸோ எல்லா பேரும் நீங்கள் வர்றீங்களா, நீங்கள் வரேன்னு சொன்னீங்களாமே, நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார், அவர் நீ வரேன்னு சொன்னியாமே, நீ வரேன் அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதவை அடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையாக இருக்காது, நான் வரணும். யார் யார் வரா? உதயகுமார் அண்ணன் வர்றாரு, பேரரசு அண்ணன் வர்றாரு, சரி நம்மளும் போயிடுவோம். தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேது பூமின்னு ஒரு படம் பண்ணேன்.
அந்த படத்தில் நான் இருந்தேன். அதில் வந்து டிஎஸ்பி பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாலையாலாம் நடிச்சிருந்தார். அவரே சொன்னார், ஜூனியர் பாலையானே சொன்னார், அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா, பாலையா சாரோட இது இருக்குடா, என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு. அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினச்சேன். தமன் யாருங்கிறீங்க? அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி. அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்த பையன், பெரிய போஸ்ட்டில் இருந்தாப்புல ஏர்லைன்ஸில், ஃபாரினில், எமிரேட்ஸில். அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார். திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு. திடீர்னு பார்க்குறேன், என்ன தம்பி எங்கடா இருக்கு அப்படின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்க்கேன் பார்க்கில் பறக்க வர்றாரு. உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்பா, நீ கவலையப்படாத. இந்த சினிமா நீ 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 கவலையப்படாத. நீ வாட்டுக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது, டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. நிறையா படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர். ஒரே படத்தில் பராசக்தியில் நடித்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாஜி சார். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. சினிமா யார் யார் கொடுக்க முடியுங்க? என்னைய மாதிரி முடி இல்லாதவனுக்கு கொடுக்கும், நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெல்லாம் கொடுக்கும். புரியுங்களா? அதனால நீ எல்லாம் அழகன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு, நல்லா ஃபிட்டாக வச்சுருக்க, நான் பார்த்த மாதிரியே இருக்க, குண்டா இல்லை, எது வேணாலும் இல்லை, ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு, ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு, பேரசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்க. இந்த படம் இல்லை, இந்த படம் இல்லை, அதை ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு. ஒரு படம் வரும், அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம். உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும், சினிமா செய்யும். ஓகே, அடுத்து இயக்குனரை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி, செகண்ட் ஹாஃபில் வயிற்று வலியா, வயிற்று வலி, வயிற்று வலி, நெஞ்சு வலி. சார் சொன்னார், நான் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட அவராக இருந்தேன் இவராக இருந்தேன்னு. அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா? என் ரிலேஷன் இல்லை, எங்கள் ரிலேஷன் ஒருத்தர், எங்கள் அண்ணன் ஆர்ட் டைரக்டரு, அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன். அவர் ஒரு பெரிய ஸ்டூடியோவில் இருந்தார். அந்த ஸ்டூடியோவில் டார்க் ரூம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல, சோடியம் தயோசல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கல்ல. அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது, ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும். அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன்.
அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன். எப்போ போவேன் தெரியுமா உங்களுக்கு? பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன். ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளாடி நான் கிளம்பி போயிடுவேன். உள்ளே லைட் இருக்கா, பேஸ்ட் இருக்கா, ப்ரெஸ் இருக்கா, சட்டை எங்கே துவைச்சி போடுறது எதுவுமே தெரியாது, இருட்டாக இருக்கும். அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனாவரத்தில், மடிப்பாக்கத்தில். சுதந்திரத்துக்காக போராட வந்தேன். சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல, அதுக்காகத்தான் நான் வந்தேன். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது, இளமையில் வறுமை கொடிது, அவ்வளோதானே. ஃபஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை, செகண்ட் ஹாஃபுக்கு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே. உனக்கு பாரு, உன் காசு உனக்குன்னு ஒரு டைரக்டர் முருகன், உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார். நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா தான் விழுகும் பாரு, உனக்கு மட்டியே விழுகாது. ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க. இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும், நல்லது இருக்கும். எங்கள் அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார், எங்கள் அண்ணன் மக டைரக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மக, ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அண்ணன் அண்ணன் மக. எனக்கு அவர் அண்ணன் தானே, எங்கள் பெரிய மாமா அவர் பாலா டைரக்டரு. இவர் வந்து உட்காருப்பா உட்காருப்பா அந்த பொண்ணு. நான் ஏமாளிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன். சேட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு. சித்தப்பா உங்களுக்கு சரியாக இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க. பலாப்பழத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாவுக்கு.